இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிளகாய் பூண்டு செடியை பற்றி தான். நம்ம தாத்தா பாட்டி காலத்திலிருந்து அடிபட்டாவோ அல்லது முள் குத்துனாவோ சின்ன காயம் ஏற்பட்டாவோ லிக்யூடு, ஆயில்மெண்ட்டு, பேண்டெய்டு இதெல்லாம் எதுவும் யூஸ் பண்ண மாட்டாங்க. மிளகாய் பூண்டு செடியிலேருந்து வர லிக்யூடை தான் நம்ம பயன்படுத்தின்னு வந்தோம். இதெல்லாம் எங்கே வளரும்னு பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரம், வயலில், எல்லா இடத்தும் வளரக்கூடியது. இது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இலையோட பார்த்தாவே தெரியும். இது மிளகாய் பூண்டு செடி. யாருன்னா கேட்டாவோ சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரியும். இதிலிருந்து வர பாலை தான் நம்ம அடிப்பட்ட இடத்த ஒரு இலையை கிள்ளி அதுலேருந்து வர லிக்யூட் எடுத்து சின்ன சின்னதாக அந்த பாலை வரத்த அந்த காயத்து மேலே போட்டு தடை இந்த மாதிரி எடுத்து அந்த பாலை வச்சிங்கன்னா 3 நாள் தொடர்ந்து வச்சா போதும், எப்படியாப்பட்ட காயம் இருந்தாலும் நல்லாயிடும். முள் இருந்தாக்கா முள் மேலேயே வந்துடும். அந்த அளவுக்கு நன்மைக்குரிய மூலிகை செடி இது. இந்த மிளகாய் பூண்டு செடியை பயன்படுத்துங்க. எல்லாத்துக்குமே மருந்து மாத்திரை அப்படின்னு சொல்லி போகாதீங்க. எப்போவுமே இயற்கை சார்ந்தே வாழ்வோம். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க பண்ணிக்கோங்க. புதிய வீடியோக்களை பார்க்க உதவியாக இருக்கும்.